இன்னைக்கு லெவல்லைங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தெரிஞ்சவங்க மட்டும்தாங்க, வேற யாருக்குமே வருமானம் இல்லைங்கிறாங்க. சினிமா நடிகர்களே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கெஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. என் படத்தை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுங்க தான் கெஞ்சுறாங்க. ஒரு காலத்துல சினிமா நடிகர்கள்லாம் பெரிய ஆளுங்க, நினைக்கிற மாதிரி இல்லைங்க. வீட்டில் உட்காந்துருப்பாங்கங்க. டிஜிட்டல் மார்க்கெட் தெரிஞ்ச ஒருத்தர் வீட்டில் ஒரு நாள் உட்காந்து மாசம் மாசம் கோடிக்கணக்காக சம்பாரிச்சிட்டு இருக்காங்கங்க. அதை மட்டும் கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் கிளாஸ் ஆரம்பிக்கலை. ஏன்னா அப்போ என்ன தெரியும், இப்போ இதே கிளாஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக் கொடுக்கறது எப்படி நான் விளம்பரம் ஏன் பண்ணலன்னா, நான் வச்சிருக்கிற நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா சன் டிவி விட பவர்ஃபுல்லுங்க. இன்னைக்கு நிலைமையிலங்க நீங்கள் என்ன வேணா பொருள் வச்சிருங்க, என்ன வேணா பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லாமல் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்கு. அனைவருக்கும் வணக்கம். அடுத்தது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கத்துக்கங்க. இன்னைக்கு லெவல்லைங்க டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தெரிஞ்சவங்க மட்டும்தாங்க, வேற யாருக்குமே வருமானம் இல்லைங்கிறாங்க. சினிமா நடிகர்களே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கெஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க. என் படத்தை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுங்க தான் கெஞ்சுறாங்க. ஒரு காலத்துல சினிமா நடிகர்கள்லாம் பெரிய ஆளுங்க. இப்போ அவங்களே வந்து ஒரு யூடியூப் சேனல்கிட்ட வந்து என்னை கொஞ்சம் ப்ரொமோட் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. அவங்களே IT department வச்சிருக்காங்கங்க. நினைக்கிற மாதிரி இல்லைங்க. வீட்டில் உட்காந்துருப்பாங்கங்க. டிஜிட்டல் மார்க்கெட் தெரிஞ்ச ஒருத்தர் வீட்டில் ஒரு நாள் உட்காந்து மாசம் மாசம் கோடிக்கணக்காக சம்பாரிச்சிட்டு இருக்காங்கங்க. வேற எந்த ஒரு டெக்னிக்கும் தெரியாது. எனவே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா போதும், மாதிரி எதை வேணாலும் சேல்ஸ் பண்ணலாங்கிறாங்க. அதை மட்டும் கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் கிளாஸ் ஆரம்பிக்கலை. ஏன்னா அப்போ என்ன தெரியும், இப்போ இதே கிளாஸ் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கற்றுக் கொடுக்கறது எப்படி நான் விளம்பரம் ஏன் பண்ணலன்னா, அப்போ கெட்ட காரியம் பண்றவங்க எல்லாம் உட்காந்து கற்றுக்கிட்டு போயிடுவாங்கிறதுக்காக தான் சுயசார்புங்கிற வார்த்தைக்குள்ள யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வந்தாதான் இது அவங்களுக்கு ரீச் பண்றதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்கிறாங்க. உடனே எல்லாரும் வந்து உட்காந்துக்கிட்டு ஓஹோ அப்படின்னு சொல்லி எல்லாம் கற்றுக்கிட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் அவங்க கெட்ட விஷயத்தை விற்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ என்னோட சக்ஸஸுக்கு காரணமே இதுதாங்க. இப்போ நான் வச்சிருக்கிற நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா சன் டிவி விட பவர்ஃபுல்லுங்க. நான் சும்மா சொல்லிங்க, அதில் ஒரு விஷயத்தை போய் ரீச் பண்ணுறதை விட என்னால் ரீச் பண்ண முடியுங்கிறாங்க உலக லெவலில். ஸோ நினைக்கிற மாதிரி வெறும் யூடியூப் சேனல் கிடையாதுங்க. நீங்களாம் தப்பாக புரிஞ்சிருக்கீங்க. நான் ஒரு யூடியூப் வச்சிருக்கேன்னு. யூடியூப் வச்சிருக்கிறது வேற, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வேற. ஃபேஸ்புக் வச்சிருக்கிறது வேற, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் வேற. நீங்கள் யூடியூப் சேனல் வச்சாலாம் யாரும் பார்க்க மாட்டாங்க, ஃபேஸ்புக் ஆரம்பிச்சா யாரும் பார்க்க மாட்டாங்க. அது எப்படி கொண்டு போகிறதுங்கிறது தனி டெக்னிக்ங்கிறாங்க.
ஒரு தனி வேலைங்கிறாங்க. IT department சொல்லுவாங்க. இது இப்போ ரீசெண்டாக எல்லா நடிகர்களும் எல்லா அரசியல்வாதிகளும் IT department வச்சிருக்காங்க. புரியுற மாதிரி சொல்றேங்க. நீங்க ஷார்ட்ஸ் ஓப்பன் பண்றீங்க இல்லையா, யூடியூப்ல சும்மா ஷார்ட்ஸ் சும்மா பொழுது போகலை அப்படின்னு பாக்குறீங்க இல்லையா, வெட்டியா. அப்போ அதை ஸ்க்ரோல் பண்ண ஸ்க்ரோல் பண்ண ஒரு குறிப்பிட்ட நடிகர் மட்டும் திரும்ப திரும்ப வருவார், ஒரு குறிப்பிட்ட அரசியல்வாதி வருவார். அந்த மாதிரி வருதா இல்லையா? நான் கேட்குறேன், அவங்கள உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது, நீங்கள் தேடவும் இல்லை, அவங்க ஏன் வராங்க? எப்படி வராங்கன்னு கேட்டிங்கன்னா, உலகத்தில் யார் ஷார்ட் ஸ்க்ரோல் பண்ணாலும் 8வது என்னோடது வரணுங்கிற மாதிரி செட் பண்ண முடியுங்கிறாங்க. 15 வீடியோ பார்த்தா என்னோட வீடியோ நூறு செட் பண்ண முடியுங்கிறாங்க. பிடிக்குதா பிடிக்கலையாங்கிறது தேவையில்லைங்கிறாங்க. நீங்கள் எதை தேடினாலும் முன்னால் வந்து நிற்க வைக்க முடியுங்கிறாங்க. இதை டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இருக்க டெக்னிக்ஸ். இன்னைக்கு நிலைமையில நீங்கள் என்ன வேணால் பொருள் வச்சிருங்க, என்ன வேணா பண்ணுங்க, என்ன வேணா பண்ணுங்க, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் இல்லாமல் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. டேபிள் மேட்டை வித்தானுங்க பாருங்க, வாங்கி விட்டீர்களா டேபிள் மேட், இதை வச்சு காபி குடிக்கலாம், டீ குடிக்கலாம், இழுத்துக்கலாம், அப்படி பண்ணிக்கலாம், பக்கத்து வீட்டில் இருக்கு, மேல் வீட்டில் இருக்கு, கீழ், ஏன் உங்க வீட்டில் இல்லையா அப்படின்னு சொல்லி எழுதி வாங்க வச்சானா இல்லையா ஒருத்தன்? அவன் தாங்க கில்லாடி. ஒரே டேபிள் மேட்டுங்க எத்தனை கோடி சம்பாரிச்சாங்க தெரியுங்களா?
எல்லா வீட்லையும் முடங்கி இருக்கு.
ஓ, டேபிள் மேட் வாங்காத வீடுன்னு சொல்லுங்க. குழந்தை அழுகு, அம்மா எனக்கு டேபிள் மேட் வேணும்.
யாரும் யூஸ் பண்ணுறது இல்லை.
ஆமாங்க, டேபிள் மேட்டும் இந்த ட்ரெட் மில்லும் ஒன்று தான், வாங்கி வீட்டில் வச்சிருப்போம்.
வாங்கி.
இப்போ புரிஞ்சுங்களா? அப்போ வியாபாரம் தெரிஞ்ச ஒருத்தனுக்கு டேபிள் மேட் இருந்தா போதும் கோடீஸ்வரங்க. வியாபாரம் தெரியாத ஒருத்தருக்கு கண்ணு மைய குங்குமம் சோப்பு எல்லாம் கஷ்டப்பட்டு வீடு ஃபுல்லாக அடுக்கி வச்சுக்கிட்டு யாருமே வாங்கலேன்னு உட்காந்துட்டே இருக்க வேண்டியதுதான். எது விற்காதுங்க. பிரச்சனை மேனுஃபேக்சரிங் இல்லைங்க, மார்க்கெட்டிங். இப்போ யோசிச்சு பாருங்க, நான் என்ன சொல்றேன்னு புரிஞ்சுக்குங்க. மறுபடியும் சொல்றேங்க, நான் நினைச்சேன்னா 150 பிரான்ச் போட்டு உட்காந்துக்கலாங்க. சிங்கப்பூர்ல மட்டுங்க கோடிக்கணக்காக வச்சுட்டு எத்தனை பேர் தெரியுங்களா வெயிட் பண்றாங்க? அமெரிக்கால, சிங்கப்பூர்ல, ஆஸ்திரேலியால. நான் சரின்னு சொன்னா நாளைக்கு காலைல சிங்கப்பூர்ல ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லா அம்மி தற்சார்பு சந்தைங்க. நானும் அவர் பார்ட்னர்னு போட்டேன்னு வச்சுங்களேன், மாசம் 10 லட்சம் எனக்கு அக்கௌண்ட்ல வந்துருங்க, சும்மா வருங்க. இதைத்தாங்க எல்லாரும் பண்ணி அதுக்கப்புறம் அந்த கம்பெனியை பிடுங்கி அவன் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவன் எந்த கம்பெனி புதுசாக ஆரம்பிக்கிறது இல்லைங்க. யாரெல்லாம் ஆரம்பிக்கிறாங்களோ விட்டு வேடிக்கை பார்ப்பான்.
என்னைக்கு இருந்தாலும் அவன் கம்பெனி அப்படின்னு அவன் நினச்சிக்குவான். இந்த கவுண்டமணி பணத்தை எரிக்கிற வெட்டியானா இருப்பார். அப்போ ஒருத்தர் லொல்லு பேசிட்டு போவான். எப்படி தெரியுமா திட்டுவாரு? ஏய் என்னைக்கு இருந்தாலும் நீ ஏன் பணம் தாண்டி அப்படிம்பா. அந்த மாதிரி illuminati க என்னைக்கு இருந்தாலும் ஏன் கம்பெனின்னு இருக்காங்கங்க. அப்போ நான் ஏன் 500 பிராண்ட் ஓப்பன் பண்ணுன்னு சொல்றேன்னா, ஒவ்வொரு பிராண்டை பிடிக்கிறது கஷ்டங்க. ஒரே பிராண்டாக இருந்தால் பிடிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. இந்த டிவியில் நெகட்டிவ் நியூஸ் வருது இல்லைங்களா, ஒரு கம்பெனி பற்றி, ஒரு மனிதனை பற்றி, அதெல்லாம் எதுக்குன்னு தெரியுங்களா? அவங்க பணத்தை பிடுங்கிறதுக்கு தான் நெகட்டிவ் நியூஸ். ஒருத்தனை கட்டம் கட்டுவாங்க, நெகட்டிவ் நியூஸ் கொடுப்பாங்க, பேரம் பேசுவாங்க. உங்கள்கிட்ட 100 கோடி இருக்குது, ஒரு 50 கொடுத்துரு, கேஸ் ஒன்றுமெல்லாம் பண்ணிடலாம். இதுதான் பேரம் தாங்க. புரிஞ்சுக்கிங்க, எல்லா கேஸும் பேரம் பேசி பணத்தை பிடுங்கிறது தான் விஷயம் தாங்க. புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு பெரிய இமேஜ் இருந்தால் போட்டு தள்ளிடுவாங்க. இமேஜ் வச்சுக்கூடாது, சொத்து வச்சுக்கூடாது. எனக்கு இமேஜே கிடையாதுங்க, நான் பேண்ட்ஸ் போட்டு ஊரில் சுற்றுவாங்க. புரிஞ்சுக்குங்க, இதான் நடந்துட்டு இருக்கிறேங்க. அப்போ நிறைய பிரான்ச் ஆரம்பித்து என்னங்க லாபம்? நான் கஷ்டப்பட்டு பண்ணுவேங்க, உள்ள பிடுங்கிட்டு போயிடுவாங்கங்க. அதனால தான் பிராண்ட், அதாவது பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு பொதுவாக நாலேஜை கடத்திட்டு இருக்கிறாங்க. இதை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ என்னோட நோக்கம் என்னன்னா 500 பிராண்ட் இருக்கணுங்க. புரிஞ்சுக்கங்க. மறுபடியும் சொல்றேன், இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறது ஆர்கானிக் ஷாப் மட்டும் இல்லை. இப்போ இந்த டாபிக் 10 நிமிஷம் முடிஞ்சிரும், 10 நிமிஷம் முடிஞ்சிரும். நாளையிலேருந்து வேற வேற பிஸ்னஸ் சொல்லுவேன் இல்லையா, இதே கான்செப்டை நீங்க அதில் அப்ளை பண்ணலாங்கிறாங்க. கான்செப்ட் இவ்வளவுதான், 5 விஷயம்: knowledge, technical knowledge, marketing, updation, நோக்கம், தர்மம். இந்த அஞ்சு கான்செப்ட் உள்ள கொண்டு வரணும். அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் டெய்லி அதில் இருக்கிற புது புது விஷயத்தை கற்றுக்கிட்டே இருக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா டிவி ரிப்பேர் பண்ணுற ஷாப் வச்சுருப்பாங்க. புதுசாக செல்ஃபோன் வந்தால் மாற மாட்டாங்க. அதே டிவி ஷாப் பார்த்தீங்கன்னா இப்போ டிவி ஷாப்பெல்லாம் பாருங்கள், அப்படியே பால் அடைஞ்சு போய் யாருமே இல்லாமல் போக போக குறைஞ்சிட்டு வருது இல்லைங்களா? அப்போ டல்லாயிடுறாங்க. ஒரு காலத்தில் டிவி கடையெல்லாம் பயங்கர பிஸ்னஸ் இருந்துச்சுங்க. அப்புறம் வாட்ச் கடை, இப்போ வாட்சை யாரும் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அப்போ அதுலேருந்து அப்டேட் ஆகி வெளியே வரணுங்க. ஒரு டீ கடை வச்சுருக்கீங்களா, ஒரே மாதிரி டீ ஆற்றிட்டு இருக்கக்கூடாது. ஃப்ரீ டைமில் போய் புதுசாக என்னென்னலாம் பிராண்ட் டீ தூள் வந்திருக்குன்னு வாங்கணும். வீட்டில் வந்து ஒவ்வொன்றா காம்பினேஷன் போட்டு போட்டு குடிச்சு பார்க்கணும். அதில் என்னென்னமெல்லாம் இருக்குன்னு பார்க்கணும். அது எது நல்லது கெட்டதுன்னு பார்க்கணும். கரும்பு சக்கரை, நாட்டு சக்கரை, வெல்லம் எல்லாம் யோசிச்சு அந்த டீ கடையை அப்டேட் பண்ணுங்கிறாங்க. எல்லாத்துக்குமே அப்டேஷன் தேவைங்க. டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கணுங்க. தர்மப்படி வாழணுங்க.
இந்த 5 விஷயத்த உள்ள கொண்டு வந்து அதுக்கப்புறம் நீங்க பிஸ்னஸ் பண்ணி பாருங்களேன், எங்கேயுமே நிற்காதுங்க. இதை கத்துக்கிறதுக்கு தான் லேட் ஆகும், புரிஞ்சுக்கிறதுக்கு தான் லேட் ஆகும். புரிஞ்சிருச்சுன்னா நீங்க போற ரூட்ல எங்கேயுமே தடை இருக்காதுங்கிற.
Healer baskar அவர்களின் சுயசார்பு வியாபாரம் 10 நாள் ஆன்லைன் வகுப்பாக ஒவ்வொரு மாதமும் நடைபெறுகிறது.